ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் AURA KALAIVANI, உளவியல் நிபுணர். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை இடங்களுக்கு நாம் பயணம் செஞ்சுருப்போம், செஞ்சுக்கிட்டே இருக்கோம், செய்யவும் போகிறோம். ஒவ்வொரு பயணமும் வெவ்வேறுபட்டதாகவும் வெவ்வேறுபட்ட மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு தரும். அந்த பயணம் முடிஞ்ச பின்னாடி பயணம் முடிஞ்சிருச்சேன்னு கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு பயணமும் முடியும் போதும் அந்த இடத்துல இன்னொரு பயணம் உதயமாகுது. ஒரு புள்ளி அப்படிங்கிறது முடிவு. ஆனால் அதே புள்ளிக்கு பக்கத்தில் இன்னொரு புள்ளி, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு புள்ளின்னு நீங்கள் வைக்கும்போது அதே புள்ளி தொடர்ச்சிக்கு விதையாக மாறுது. அதனால் பயணங்களை நோக்கி காத்திருங்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பயணப்படுங்கள். புதிய மனிதர்களையும் அனுபவங்களையும் சூழ்நிலைகளையும் பாடங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை பாதையை செழுமைப்படுத்திக் கொள்ள அவற்றையெல்லாம் உரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நான் AURA KALAIVANI, உளவியல் நிபுணர். நன்றி.